வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகளின் இரண்டாவது அமர்வின் மூன்றாவது நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. அதன்போது புதிதாக ஐந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். அதற்கு அமைய கடந்த மூன்று நாட்களில் இருபது மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் இரண்டு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக இதுவரையில் எண்பத்தி ஐந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்களில் அறுபத்தி ஏழு மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் உடைந்த காப்பு உள்ளிட்ட சில சான்று பொருட்களும் அடையாளம் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மக்களை ஏமாற்றுவதற்காகவே மலையக பல்கலைக்கழகம் என்ற பொய்யான தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் எமது அரசாங்கம் அவ்வாறான பொய்யான வாக்குறுதிகளை வழங்காது எனவும் பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். ஆனால் இது மலையக சமூகத்திற்கு தேவையான ஒன்று என்பதால் இந்த தேவையினை நாங்கள் கலந்தாலோசித்து சரியான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டு மலையகத்திற்கான பல்கலைக்கழகத்தை எவ்வாறு முன்கொண்டு வரலாம் என்பதனை அறிவிப்போம் எனவும் அவர் தெரிவித்தார். எனது அமைச்சு என்பது முழு மலையகத்திற்கும் சொந்தமானது. எமது அமைச்சினுடைய பணிகள் எவ்வித பாராபட்சமுமின்றி மலையக மக்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் மலையகத்திற்கான ஐயாயிரத்தி எழுநூறு வீடமைப்பு திட்டத்திற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். கடந்த அரசாங்கத்தில் மக்களுக்கான வீடமைப்பு திட்டத்தை முழுமையாக ஒப்படைக்கவில்லை. அவர்கள் கைவிட்ட வீடமைப்பு திட்டத்தை எமது அரசாங்கத்தின் ஊடாகவே மக்கள் பாவனைக்கு கையளிப்போம் எனவும் அவர் தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்பொழுது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் அதனை நாங்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஹட்டன் தொண்டமன் தொழில் பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிடுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவிற்கு சொந்தமான காணிகளில் வசிப்போருக்கான உறுதி பத்திரங்கள் அடுத்த மாதம் வழங்கப்படும் என காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய ஐந்து மாவட்டங்களினதும் ஒவ்வொரு பிரச்சினைகளும் தனித்தனியாக ஆராயப்பட்டு தீர்வு காணப்பட்டன.
இதன்போது ஏனைய அரச திணைக்களங்களுடனான காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணி தொடர்பான பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்பட்டன. பாதுகாப்பு தரப்பினர் வசமுள்ள காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணி, வனவள திணைக்களம், வனவள ஜீவராசிகள் திணைக்களம் வசமுள்ள காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணிகள் என்பவற்றை ஆளுநரூடாக விடுவிக்க கோருவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகளில் வசிப்போருக்கான உறுதி பத்திரங்கள் அடுத்த மாதம் வழங்கப்படும் எனவும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். மேலும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகளிலிருந்து மணல் அகழ்வதற்கான அனுமதி ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது எனவும் காணி மறுசீரமைப்பு குழுவின் காணியை குத்தகைக்கு பெற்றுக்கொண்டுள்ள வேறு திணைக்களங்களும் அதனை முன்னெடுப்பதற்கான அனுமதி வழங்கப்படாது என்றும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டார். மேலும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணிகளை புதிதாக வழங்குவது மற்றும் அதனை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் முன்னெடுக்குமாறும் ஆணைக்குழுவின் தலைவர் பணித்தார். மன்னார் மாவட்டத்திலேயே அதிகளவான சிக்கல்கள் அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான தொண்ணூறு ஏக்கர் காணியை தனியொரு நபர் மன்னாரில் பயன்படுத்துவதும் இந்த கலந்துரையாடலில் வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பில் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் சட்டப்பிரிவு ஊடாக அணுகுவதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்தார். காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், மேலதிக மாவட்ட செயலாளர்கள், காணி பிரதேச செயலாளர்கள், தென்னை அபிவிருத்தி சபை உள்ளிட்ட பல்வேறு திணைக்களங்களின் தலைவர்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் கருப்பு ஜூலை நினைவுருவ படத்திற்கு மாணவர்களால் அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர்வஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை வாரத்தில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பான நினைவுரையும் இதன் போது இடம்பெற்றது. நினைவேந்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராயாங்க அமைச்சர் சிவனேஸ்வரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. தாம் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளதன் ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அரசியலமைப்பு பிரிவுகள் பன்னிரண்டு ஒன்றின் படி சட்டத்தின் முன் சமனற்ற முறையில் நடத்துதல், பன்னிரண்டு இரண்டின் படி அரசியல் கருத்தின் அடிப்படையில் பாகுபாடு, பதிமூன்று ஒன்றின் படி காரணமின்றி கைது மற்றும் பதிமூன்று இரண்டின் படி சட்டத்தின் சரியான செயல்முறை இல்லாமல் கைது ஆகியவற்றின் கீழ் இந்த வழக்கு விசாரிக்க உயர்நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. மனுதாரரான சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகரா டி சில்வா மற்றும் சட்டத்தரணி உதய கம்பன்பில ஆகியோர் மன்றில் முன்னிலையாகி இருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொரு நாடுகளுக்கும் விசா இல்லாமல் பயணிக்கக்கூடிய இடங்களை கருத்தில் கொண்டு தி ஹென்னே தரவரிசை பட்டியலில் இலங்கை தொன்னூற்றி ஓராவது இடத்தை பிடித்துள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு வெளியான பட்டியலில் தொன்னூற்றி ஆறாவது இடத்தை பிடித்திருந்த நிலையில் இந்த ஆண்டு தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. குறித்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்த உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டை கொண்ட நாடாக சிங்கப்பூர் உள்ளது. தென்கிழக்கு ஆசியா நாடான சிங்கப்பூர் நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கின்றது. இந்த பட்டியலில் ஜப்பான் மற்றும் தென்கொரியா இரண்டாவது இடத்திலும், Denmark, Finland, France, German, Ireland, Italy மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. அத்துடன் குறித்த பட்டியலின் இறுதி இடத்தை ஆப்கானிஸ்தான் பிடித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்தின் உந்துதலுடன் குறிப்பாக கொழும்பு உட்பட வடக்கு கிழக்கு வெளியே திட்டமிடப்பட்டு தமிழர்கள் வேட்டையாடப்பட்டனர் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இராணுவத்தினரும் காவல்துறையினரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தனர். சில சாதாரண சிங்கள மக்கள் தங்களின் நண்பர்களை பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்த அளவு தமிழ் மக்களை மறைத்து வைத்திருப்பதற்கும் உதவியிருந்தார்கள். தற்போதைய அரசாங்கம் தங்களை சகல சந்தர்ப்பங்களிலும் இனவாதிகள் இல்லை என்று கூறி வருகின்றது. எனினும் வடக்கு கிழக்கு மக்கள் கருப்பு ஜூலை தினத்தை நினைவு கூறும் நிலையில் அரசாங்கம் தெற்கிலிருந்து இளைஞர் குழுக்களை வடக்கிற்கு அனுப்புகிறது. அந்த நினைவு கூறலை முழுமையாக மாற்றியமைக்கும் வகையில் சகோதரத்துவம் என்ற பெயரில் அரசாங்கம் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது. ஜேவிபி அரசாங்கத்திற்கு இனவாதம் இல்லை என்றால் கருப்பு ஜூலையை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். சகலரும் நினைவு கூறும் தினமாக தற்போதைய அரசாங்கம் மாற்றியமைத்திருக்க வேண்டும். எனினும் இதற்கு மாறாக வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கிறது. உத்தியோகபூர்வ மன்னிப்பு இதுவரையில் கேட்கப்படாத நிலையில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் கருப்பு ஜூலை நினைவு கூறுகின்றனர் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய ஜனாதிபதி புடின் நேரில் சந்தித்து பேச தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் இந்த போரை ஒருபோதும் விரும்பவில்லை எனவும் போரை தொடங்கிய ரஷ்யா தான் அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உயர்மட்ட சந்திப்புகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு முன் நிறைய வேலைகள் செய்ய வேண்டும் எனவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக விரைவில் ஒரு உச்சி மாநாடு நடைபெறும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளன.
அத்துடன் ரஷ்யா தற்பொழுது உக்ரைனின் பல்வேறு பகுதிகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜப்பானின் பிரதமர் ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் தனது பதவி விலகலை அறிவிப்பார் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரதமர் தலைமையிலான ஜப்பானிய ஆளும் கூட்டணி நாட்டின் மேல் சபையில் பெரும்பான்மையை இழந்தமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சீனர்களுக்கான சுற்றுலா விசா சேவையை இந்தியா இன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுற்றுலா விசா சேவை நிறுத்தப்பட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. லடாக்கில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன இராணுவத்துக்கு இடையே ஏற்பட்ட மோதலை அடுத்து இரண்டாயிரத்தி இருபது முதல் சீனா நாட்டவர்களுக்கான சுற்றுலா விசா சேவை இந்தியா தற்காலிகமாக நிறுத்தியது. மேலும் சீனா முதலீட்டாளர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. கொரோனா பெருந்தொற்றை கருத்தில் கொண்டு சீனா நாட்டினருக்கான விசா சேவை நிறுத்தம் நீடிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கிடையே சுமூக உறவு தொடங்கி இருப்பதனை அடுத்து விசா சேவையை இந்தியா மீண்டும் தொடங்கியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு ஜனவரியில் இரு நாடுகளுக்கு இடையே விமான போக்குவரத்தை மீண்டும் தொடங்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.